அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் தொடங்குகின்றேன். காலயாதமு அம்பிக்கும் பி அஸ்மாஇஹிம் ஃபலம்மா அம்பஅஹும் பி அஸ்மாஇஹிம் கால அலம் அகுல் லக்கும் قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون. ஆதமே, அப்பொருட்களின் பெயர்களை அவர்களுக்கு விவரிப்பீராக என்று இறைவன் சொன்னான். அவர் அப்பெயர்களை அவர்களுக்கு விவரித்த போது, நிச்சயமாக நான் வானங்களிலும் பூமியிலும் மறைந்திருப்பவற்றை அறிவேன் என்றும் நீங்கள் வெளிப்படுத்துவதையும் நீங்கள் மறைத்து கொண்டிருப்பதையும் நான் அறிவேன் என்றும் உங்களிடம் நான் சொல்லவில்லையா என்று இறைவன் கூறினான். இறைவன் எப்பேற்பட்டவன்? இறையச்சம் என்று சொல்லிக்கொள்கிறோமே, ஏன் இறையச்சம் கொள்கிறோம்? அப்படி என்றால் இறைவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? நமக்கு தெரியாததெல்லாம் அவனுக்கு தெரியும். நம்ம எதையெல்லாம் மறைச்சி வச்சிருக்கிறோமோ அந்த எல்லா ரகசியமும் அவனுக்கு தெரியும். இறைவன் நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறான், எந்நேரமும் பார்த்து கொண்டிருக்கிறான். மலக்குகளை வைத்து நமக்கென்று ஒரு பதிவேடு போட்டு குறித்து வைத்திருக்கிறான். இப்படி இறைவனுடைய கற்பனைக்கு எட்டாத அதிகாரம், கற்பனைக்கு எட்டாத படைப்பு ரகசியத்தை இறைவன் இந்த ஆயத்தில் நமக்கு சொல்லித்தரான். மலக்குகள் சொல்கிறாங்க, மனிதர்களை படைக்கும்போது ரத்தம் சிந்தி குழப்பம் விளைவிப்பவர்களையா படைக்க போகிறீங்கன்னு கேட்கும்போது, நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தால் இந்த பொருட்களுக்கு எல்லாம் பெயர்களை சொல்லுங்க அப்படின்னு இறைவன் கேட்குறான். அப்போது அந்த பொருட்களையெல்லாம் வானவர்களுக்கு முன்னாடி தோன்றவும் வைத்து ஆதம் நபி அவர்களே அதற்கான பெயர்களை சொல்லவும் வைக்கிறான். அப்போ தான் இறைவன் சொல்கிறான், நான் வானம் பூமி மறைவான விஷயம் எல்லாத்தையும் அறிந்தவன். நீங்கள் நாவால் வெளிப்படுத்தக்கூடியது மட்டும் இல்லை, மனசுக்குள்ளே மறைச்சி வச்சிருக்கீங்களே அதையும் நான் நன்கு அறிவேன். எனக்கு எதுவும் மறைந்தது கிடையாது. உங்களுடைய வெளிப்படையும் அந்தரங்கமும் எனக்கு ஒன்று தான் நல்லா சொல்கிறான். வானத்திலிருந்து வெளிச்சத்தை பூமிக்கு இறக்கி தருகிற இறைவனுடைய அந்த பெரிய வெளிச்சத்தை உணர்கிற போது இந்த வசனத்தினுடைய செய்திகள், இதன் விளக்கங்கள் நம்முடைய உள்ளத்தை உழுக்க வேண்டாமா? அப்படி உழுக்குச்சுன்னா நிச்சயமாக இறைவனுடைய வெளிச்சத்தை நம்மால் பெற முடியும். நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாகும். மனிதன் நினைக்கிறான் வெளியில் பேசுறது தானே தெரிய போகுது அப்படின்னு. இறைவன் சொல்கிறான், உன் உள்ளத்தில் நீ ரகசியமாக வைத்திருப்பதும் எனக்கு தெரியும் என்று. இந்த இடத்தில் இறையச்சம் உச்சகட்டம் பெறும். சுபஹானல்லாஹ்.